Guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் தொக்கு தாங்க பண்ண போகிறோம். முருங்கைக்காய் வந்து நிறைய நம்ம வீட்டில் பறித்தோம் இன்றைக்கி. ஓகே, அதோட ஒரு 2 கத்திரிக்காவும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காவும் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சோண்டு நசுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். அதாவது நான் இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சாம்பார் பொடி தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த கிரேவிக்கு வந்து இந்த தொக்குக்கு வந்து இந்த சாம்பார் பொடி தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூளுங்க. வாங்க நம்ம வந்து இப்போ எப்படி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது முருங்கைக்காய் தொக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டையும் போட்டுக்கோங்க, கருவேப்பிலையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த தக்காளியையும் போட்டு நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை தனித்தனியாக நான் வந்து பார்த்திங்கனாக்கா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் எடுத்து யூஸ் பண்ணுவேன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து தஞ்சாவூர் சாம்பார் பொடி நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பொருளுமே சேர்த்து அரைச்சது தாங்க. ரொம்பவே திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் பொடி வேணும்னா சொல்லுங்கள். நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் கூட பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற காயை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு காய் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக தாங்க விட்டுக்கிறேன். இது நான் வந்து கிரேவியாக தான் கொஞ்சம் வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து குழம்பு எதுவும் செய்யலை. இதையே வந்து சாப்பாடுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வைக்கிறேன். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தொட்டுக்க மாதிரி வேணும் அப்படின்னாக்கா சும்மா ஒரு 1/4 டம்ளர் அரை டம்ளர் அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, நார்மல் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் வந்து ஒரு கால்வாசி ஒரு 30% வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து பார்த்திங்கனாக்கா சிம்மில் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்க போகிறேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து சிம்மில் வச்சுக்க மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா காய் வந்து வெந்துருச்சு. நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் காய் வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிரேவியும் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பாடுக்கு அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு கிரேவி வச்சுருக்கேன். உங்களுக்கு நார்மலாக வேணும் தொட்டுக்கிறதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் சுண்டை விட்டு கூட நீங்கள் இறக்கிக்கலாங்க. கொத்தமல்லி இலை இருந்தாக்கா போட்டு இறக்கிக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லாதனால நான் இப்படியே வச்சுக்கிறேன். இதுக்கு கொத்தமல்லி இலையெல்லாம் போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், நம்மளுடைய முருங்கைக்காய் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த கிரேவியை போட்டு தான் நான் சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக முருங்கைக்கீரை இருந்ததுனால இதை வந்து சிம்பிளாக துவட்டிக்கிட்டேங்க. ரொம்ப சிம்பிள். இந்த முருங்கைக்காய் துவட்டல் வந்து நான் இன்னொரு வீடியோவாக போடுறேங்க. ரொம்பவே சிம்பிளாக பண்ணலாங்க. இதுக்கு எண்ணெய் எல்லாம் போடணுங்கிறது கிடையாது. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.